இதுயே சுத்தமா இல்ல ஆபீசனா இல்ல ஆ இcountplot இயல்னவா ஆ ரோ ரோ ல உடம்ப ਮੰਡੇல서 वापिस பண்ணு ਮੰਡੇல서 ரோ ਮੰਡੇலல ஒரு ட்ராஜிစ္ஸ்தரா இல்ல டீலோ சிட்டன் திச்சுற நீ ரேவச்சோ நீ ரிஹி தான் நீ இத மொதுகுனா லாவுதே நீயச்சோ ஓபாயே

எது ரெட் ஏதா நிமிடத்து காலே வீடியோ காலேஜ் வாழ்க்கையா பாபாய் வாழ் நம்பர் sabe el número que número <coughs>